இன்னும் நம்ம படத்தோட கதாநாயகி சாய் தன்ஷிகா மேமும் சிறப்பு விருந்தினர் விஷால் சாரும் பேசணும். அதுக்கு முன்னாடி நன்றி உரை வழங்குவதற்காக படத்தின் இயக்குனர் கௌதம் கிருஷ்ணா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனை பேர் ஆதரித்தாலும் தவறு தவறுதான், எத்தனை பேர் எதிர்த்தாலும் உண்மை உண்மைதான். 8 வருட சர்வீஸில் 10 முறை டிரான்ஸ்ஃபர் பட்ட போலீஸ் அதிகாரியாக மேடம் சாய் தன்ஷிகா இந்த படத்தில் வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். இப்படத்தின் உணர்வுகளை துல்லியமாக படம் பிடித்த ஒளிப்பதிவாளர் SK Boopathi அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எம்புரான், லூசிபர் போன்ற படங்களின் இசையமைப்பாளர் தீபக் தேவ் அவர்கள் இப்படத்தின் பின்னணி இசையை அற்புதமாக செய்து கொடுத்தார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். இப்படத்திற்கு விறுவிறுப்பாக எடிட் செய்த ஜி சசிகுமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். யோகிடா படத்துக்கு 6 சண்டை காட்சிகளை மிக சிறப்பாக அமைத்த கணேஷ் மாஸ்டருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படத்தின் வேராக இருந்து எங்களை வளர்த்த கோவை ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல் உரிமையாளர் எங்கள் அண்ணன் திரு சிவகணேஷ் அவர்களுக்கு நன்றி. இப்படத்தின் தயாரிப்பாளர் மோனிகா பிலிம்ஸ் செந்தில்குமார் அவர்களை பெருமையோடு நினைத்து பார்க்கிறோம். அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்வமித்ரா அவர்கள் இந்த படத்தின் ஒரு பாடலுக்கு இசையமைத்துள்ளார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். மற்றும் அனைத்து டெக்னீஷியனுக்கும் என் அன்பு கலந்த நன்றிகளை தெரிவித்து வந்திருக்கும் பத்திரிகையாளர் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.